ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். சம்சார மண்டலத்தில் இருக்கும்போது அவனுகப்புக்கேயான கைங்கரியத்தை செய்ய ஆசைப்படுபவர்களுக்கே அத்தகைய பெருவாழ்வு கிடைக்கும் என்பதை தனக்கேயாக எனைக்கொள்ளும் ஈதே எனக்கே கண்ணனை ஆண்கொள் சிறப்பே என்று நம்மாழ்வாரும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று ஆண்டாளும் அருளி செய்தனர். உடைமையான ஜீவனை அடைந்து தான் இன்புற வேண்டும் என்பதே உடையவனான இறைவனின் விருப்பமாகையால் ஜீவன் மோக்ஷத்திலும் தன் ஆனந்தத்தை குறிக்கோளாக கொள்ளாமல் இறைவனின் ஆனந்தத்தையே குறிக்கோளாக கொள்வது தலை சிறந்தது. இத்தகைய மோக்ஷத்தையும் இறைவன் எவர்க்கும் நிர்பந்தப்படுத்தி கொடுப்பதில்லை. எவர்கள் இத்தகைய அடிமை செய்ய ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கே இதை அருளுகிறான் இறைவன். ஆகையால் இவ்வடிமை இவ்வுலகில் தகாதவர்களுக்குச் செய்யும் அடிமை போலே துன்பத்தை விளைப்பதாயிராமல் உயிர்களுக்கு எல்லா உறவுமாய் இருக்கும் இறைவன் விஷயத்தில் அவனுகப்புக்காக செய்யப்படுவதாகையால் பேரின்ப பெருவாழ்வாய் இருக்கிறது. ராமானுஜ நெறியின்படி உயிர்களுக்கு முக்தியை அளிப்பதற்கு உரியவன் திருமாலே ஆவான். மோட்சத்தை அளிக்க வல்லவன் புருஷோத்தமனே என்று புருஷ சுக்தமும் மோட்சத்தை ஜனார்தனனிடமிருந்தே பெற வேண்டும் என்று ரிஷிகளும் எருத்து கொடியுடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவியெனும் நோய்க்கு மருந்தறிவாரும் இல்லை மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா என்று பெரியாழ்வாரும் மறுபிறப்பறுக்கும் ஆசில் சேவடி மனிதிகள் உருபின் மா அயோயே நாரியினர் துழாயோன் நல்கின் அல்லதை ஏறுதல் எளிதோ வீறு பெரு துறக்கம் என்று சங்ககால புலவர்களும் கூறிய அர்த்தத்தையே இவ்விஷயத்திலும் ராமானுஜர் வலியுறுத்தினார் என்று விளங்குகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.